Pushpa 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 Pushparaj.
ஏமா, நீ என்ன தேதி தெரியுமா?
தேதியா? அதெல்லாம் யாரும் ஞாபகம் வச்சுப்பாங்க?
என்னம்மா இப்படி சொல்ற? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள்மா.
ஆ? ஆமாயா, மறந்துட்டேயா.
ஞாபகம் வந்துச்சா? சொல்லு சொல்லு சொல்லு.
நல்ல வேளை ஞாபகப்படுத்தினையா, மறந்துருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதெல்லாம் பரவாயில்ல விடுமா.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன், கடையை பாத்துக்கோ.
நில்றி, எங்க போற?
பியூட்டி பார்லருக்கியா, இன்னிதான் வர சொன்னாங்க.
அடி பாவி,
ஏயா அதுக்கு என்ன கோபப்படுற?
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கு ஆமாயா, மறந்தே மறந்துட்டியா.
இப்போ ஞாபகம் வந்துச்சே. சரி சொல்லு.
நேத்தே அங்க ஒரு துணி கடையில இருந்து போன் பண்ணாங்கயா, புதுசா கலெக்ஷன் வந்துச்சுன்ட்டு. மறந்தே மறந்துட்டேயா.
ஐயோ,
யோ, அதுக்கே அடிச்சுக்கிற?
ஆ, என் தலையெழுத்து அடிச்சுக்கிறேன் போ.
ஏன் இப்படி கோவப்படுறாரு? வேற என்ன இருக்கும்? ஐயோ சாரியா, மறந்துட்டேயா.
இப்போ ஞாபகம் வந்துச்சே, சொல்லு. இப்போ கரெக்டா சொல்லுவியா?
சரி கோவப்படாத சொல்றியா. இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள் கேக் வெட்டுறதுக்கு வர சொன்னா அதையும் மறந்துட்டேன்.
ஆமாடி, உன் ஃப்ரெண்டுக்கு பிறந்தாலே துணி எடுக்கிறதுக்கு போனா மூஞ்சி காட்டி மேக்கப் பண்ண போனோம் இல்லையா? இதெல்லாம் கவனம் வச்சுக்கோ. உன் புருஷன் எனக்கு பிறந்த நாள், அது கவனம் இல்லையா? உனக்கு பிறந்த நாள் வந்தா இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடு கேட்கல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே. என்னத்துக்கு அப்படியே வாய் அப்படியே பொழுதுனுக்குற?
மாட்டிக்கணுமே, அதுக்குதான் மேக்கப் எல்லாம் பண்ணிக்கின்னு துணி கடைக்கு போயிட்டு உங்களுக்கு துணி வாங்கி சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள என்ன திட்டிட்டீங்க.
சாரிமா, இன்னைக்கு சர்ப்ரைஸ். சாரிடா செல்லம்.
முதல் வாழ்த்து தாயோடது. வாழ்த்திட்டியா? நீ ஆசீர்வாதம் பண்ணிட்டியா? அதுக்கப்புறம் தான் நாங்க பண்ணோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். I love you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
இது வந்து தங்கச்சி. கரெக்டாக 12 மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க தங்கச்சி. இருங்க, கேக் வெட்ட போகிறோம். அப்படியே லைன்ல இருங்க. கிஷோர், 12 மணி. கிஷோர், கிஷோர்.
கிஷோரே.
கிஷோர், கேக் வெட்டலாம், எழுந்துரு அப்பாக்கு.
ஆ. இங்க பாரு. இங்க பாருங்க. அங்க பாரு கிஷோரே. சும்மா நடிக்கிறா சமிதா. ஐயோ, ஐயோ, எப்படி இல்ல?
இந்தா, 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 பின்னாடி டவுசர்.
கிஷோர், அங்க பாரு.
Start, start, start. Happy
birthday to you.
12 மணி ராத்திரி, happy birthday to you. Happy birthday. இருடா, இருடா, ஏடா.
டேய்.
ஆ மணி. எங்கேயும் இல்லை மணி.
ஏரிக்கார தந்துக்கிறானா? வா, போயிடலாம். சமிதா.
இந்த செல்லியம்மா குத்தியா?
இந்தாம்மா.
ஆ, இந்தாங்க. இந்தாங்க, கேக் எடுத்துங்க.
பேக் கேமரா.
எடுத்துக்கினீங்களா?
கையில தான் இருக்குது.
ஆ, சரிப்பா.
என்ன?
அது வாய் ஃபுல்லா கேக்கு.